திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதி கோபாலப்பட்டி கிராம பகுதியைச் சேர்ந்த புலி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளை நேரில் சந்தித்துள்ளார் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. அப்போது விவசாயிகள் தங்களின் வாழ்வாதாரமே புலிதான் என்றும் எங்களுக்கு புலி பதன கிடங்குகள் மற்றும் நலவாரியம் அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கையை வைத்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைந்ததும் நிச்சயம் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று புலி வியாபாரிகளுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதி கொடுத்துள்ளார்.
இந்த புளி பேர் என்ன?
ஒட்டப்புளிங்க, ஒட்டப்புளிங்க.
ஒட்டப்புளி. இது அதிலிருந்து உடைச்சது, விதையிலிருந்து விதை எடுத்தது.
அதில் கருவுக்குள்ள
இது எங்கே உற்பத்தி ஆகிறது?
நம்ம தொகுதி தாங்க.
உங்க ஏரியாவில் மொத்த பகுதியில்
ஆமாங்க.
பதினஞ்சாயிரம் ஏக்கர். இது எங்கே விற்பீங்க?
தமிழ் லோக்கலில் தாங்க, திண்டுக்கல், மதுரை, தமிழ்நாடு ஃபுல்லாக.
திண்டுக்கல், மதுரையில் ஹோல்சேல் வைக்கிறீங்களா அல்லது சில்லறை வியாபாரமா?
சில்லறையிலையும் ஹோல்சேலையும் கொடுப்போம், சில்லறையிலையும் கொடுப்போம்ங்க.
இப்போ என்ன கிலோ என்ன விலைக்கு போகுது?
இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாங்கய்யா.
ஆ, ஒரு பத்து கிலோ
பத்து கிலோ, பத்து கிலோ.
கொட்டை புளி எழுபது ரூபா.
நான் பத்து வருஷத்துக்கு முன்னால் இந்த தொழில் தானே பண்ணிக்கிட்டு
அப்படியா?
வேறு நிறைய அது
புளி பதிகம்.
இந்த மாதிரி இருக்கிறத வாங்கி இந்த மாதிரி தயார் பண்ணுறது, இந்த வெள்ளையாக வர்றதை உடைச்சு விதையை எடுத்துட்டு இந்த நாரையும் எடுத்துட்டு.
அதை உடைச்சி இது இதே அதே புளி தான்.
ஆமாங்கய்யா.
இந்த விதை
இதில் இருந்து எடுக்கிறதுங்கய்யா.
இது எதுக்கு யூஸ் ஆகும், பயன்படுத்துவாங்க?
இது ஃபெவிக்கால அதுக்கு பவுடர்.
ஓ, பபிக்கல் இதெல்லாம். இது என்ன கிலோ என்ன விலைக்கு விற்பீங்க?
இது இன்னைக்கு சூழ்நிலைக்கு முப்பத்தஞ்சு ரூபாங்கய்யா.
ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க.
சரி, இது வந்து ஒரு கிலோ இந்த புளியிலிருந்து கொட்டையை எடுத்த புளிக்கு எவ்வளவு கூலி கொடுப்பீங்க ஆளுகளுக்கு?
இரநூறுவாங்கய்யா, இரநூறுவாங்கய்யா. பாஞ்சு கிலோ, பாஞ்சு கிலோ.
பதினஞ்சு கிலோவுக்கு இரநூறுபா. இதிலிருந்து விதை எடுத்து இது மாதிரி
ஏ எடுத்து ஆமாங்க.
விதை எடுத்த புளிக்கு இப்போ பதினஞ்சு கிலோவுக்கு இரநூறுபா.
புளி ஆகாததுக்கு நல வாரியம் அமைச்சு கொடுங்கய்யா.
இப்போ என்ன இது என்ன உடனுக்குடன் வித்துருவீங்களா அல்லது இருப்பு வச்சு வைப்பீங்களா?
இருப்பு வச்சு சீசனில் வந்து இருப்பு கொஞ்சம் சவதமான நேரத்தில் இருப்பு வைக்கிற மாதிரி இருக்குங்கய்யா.
எவ்வளோ நாளைக்கு இது இருப்பு வச்சிருக்க முடியும்?
ஒரு ஒரு வருஷம் வச்சுக்கலாம் ஐயா.
இல்லை ஏசி கூட வைக்கணுமா சும்மா சாதாரண?
ஏசி கூட வைக்கணும். இல்லை ஏசியில் தான் வைக்கணும்.
அது நீங்கள் கூட நீங்களே வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, ஐயாட்ட வாடகைக்கு தாங்க, பிரைவேட்டில் இருக்குது. கவர்மெண்ட்டில் அமைச்சு கொடுத்தா எங்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். கொஞ்சம் சீசன் நேரம் சீசன் நேரத்தில் நாங்கள் உள்ளே வச்சுக்கலாம்.
குளிர்பதன கிடங்கு வேணுங்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
சரி, ரைட், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க.
சரி, ரைட். ஏ கொஞ்சம் ஒதுங்க, கொஞ்சம் ஒதுங்க.
தமிழ்நாட்டில் வந்து மா விவசாயிகளுக்காக முத முத குரல் கொடுத்ததுக்கு நாங்கள் விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். கொடுங்க.
விடிய விடிய நேராச்சு.